இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெயிலில் அவர் வந்து தன்னைத்தானே மர்மமான முறையில் தூக்கு போட்டு இறந்துட்டதாக சொல்கிறாங்க.
மர்மமான முறையில்
ஆனால் அவருடைய ஐலாண்டு, ஒரு தனி ப்ரைவேட் ஐலாண்டு வச்சுருந்தார். அந்த ஐலாண்டில் அவர் சேர்த்து வச்சுருந்த நிறையா தகவல்களை அரசாங்கம், அதாவது அமெரிக்க அரசாங்கம் எடுத்து கையகப்படுத்துச்சு சில வருடங்களுக்கு முன்னாடி. அதை வெளிப்படுத்தணும்னு சொல்லி நிறைய பேர் கேஸ் போட்டு அந்த கேஸில் வந்து அதை பொதுமக்களுக்கு வெளியிடுங்கன்னு சொல்லி இப்போ அதை வந்து ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஒவ்வொரு இதை வாரத்துக்கு ஒரு தடவை அந்த பழைய தகவல்கள், அந்த எடுத்த வீடியோ, எப்ஸ்டீன் ஐலாண்டில் எடுக்கப்பட்ட பேப்பர் டாக்குமெண்ட்ஸு, இதுகள் எல்லாத்தையுமே மெதுவாக வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து வெளிவிட்டுருக்கு. அந்த வெளிவிடுறது வந்து இன்டர்நெட்டில் பதிவாக போட்டிருக்காங்க. நம்ம வேணும்னா கூட எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லி யார் வேணாலும் பொதுமக்கள் வந்து ஆக்சஸ் பண்ணி பார்க்கலாம்.
அக்சஸ் பண்ணி பார்க்கலாம்.
அது வந்து உலகத்தில் உள்ள எல்லாரும் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ நாம் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே, நம்ம காமிக்கக்கூடிய எல்லா படங்களுமே அமெரிக்க அரசாங்கத்தால் அமெரிக்க வெப்சைட்டில் வெளியிடப்பட்டிருக்கு. யார் வேணாலும் போய் ரீசெக் பண்ணி தேடி பார்த்துக்கலாம். ஸோ அப்படி தான் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்த ஒரு ஃபோட்டோகிராஃப்ஸு, அது சம்மந்தமான சில டாக்குமெண்ட்ஸு. அது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இஸ்லாமியர்களுக்கு மிக புனித ஸ்தலமாக இருக்கக்கூடியது வந்து காபா. இப்போ அந்த காபா பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து இஸ்லாமியர்களுடைய காபா. மெக்கால இருக்குது. இதை சுற்றி தான் வந்து அவங்க ஹஜ்ஜு போகிறாங்க. இந்த
அன்பை கொடுங்கள், ஆடை கொடுங்கள், ரமலான் பெருநாளில்.
Super Saravana Stores.
Kaaba துணி இதுக்கு மேலே வந்து ஒரு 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 கையால் நெய்யப்பட்ட ஒரு துணியை வந்து போத்துவாங்க. ஸோ கையால் நெய்யப்பட்ட ஒரு துணி போத்திருப்பாங்க. இது ஒரு வருடம் ஃபுல்லாக அந்த துணி அங்கே இருக்கும்.
ஓகே.
ஒரு வருடம் கழித்து அந்த துணியை எடுத்துருவாங்க. அடுத்த ஹஜ்ஜுக்கு மக்கள் போகும்போது புது துணி ஒன்று போட்டிருப்பாங்க. இப்போ அந்த பழைய துணி வந்து அங்கே உள்ள அரச குடும்பத்துக்கிட்ட தான் இருக்கும். இப்போ அந்த பழைய துணியில் ஒரு வந்து இங்கே இந்த எப்ஸ்டீன் ஐலாண்டில் ஒரு ஃபோட்டோவை எடுத்திருக்கிறாங்க.
இல்லை,
அதாவது காபா,
அது எப்படி ரெட் கார்பெட் மாதிரி விரிச்சிருக்காங்களா எப்படி?
இது வந்து காபால போத்தப்பட்ட துணி. காபால போத்தப்பட்ட அந்த மிக முக்கியமான மிக புனிதமான இஸ்லாமிய மக்களுக்கு அவங்களுக்கு உயிருக்கும் நிகரான அவங்களுடைய மிக முக்கியமான காபாவுடைய புனிதம் வந்து இந்த எப்ஸ்டீன் ஐலாண்டு, அந்த திருட்டு பைய எப்ஸ்டீனுடைய ஐலாண்டில் இருந்த ஃபோட்டோவை நம்ம பார்க்குறோம். எப்படி இது அங்கே போச்சு அப்படின்னா, இந்த பக்கத்தில் நிற்கிறார் பாருங்க, இவர் வந்து சுலேமானி அப்படின்ற ஒரு ஆள்.
யார் அவர்?
இவன் டிபி வேர்ல்டுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 பணக்கார நிறுவனம், துறைமுகம்லாம் நடத்துது துபாயில். அந்த டிபி வேர்ல்டுடைய சேர்மன் அப்துல் பின் சுலேமானின், அவர் பேர் கரெக்டாக நான் கொஞ்சம் நேரத்தில் சொல்லிடுறேன். ஸோ அவர் பக்கத்தில் நிற்கிறாரு. இப்போ இது காபா துணியை கொண்டு வந்திருக்கானுங்க. இது காபா துணி தான் அப்படின்றதுக்கு என்ன சாட்சின்னா, இந்த காபா துணி வந்துச்சு பாருங்க இந்த எப்ஸ்டீன் ஐலாண்டுக்கு, அதை பற்றி உள்ள டாக்குமெண்ட் இதெல்லாம். இதை நீங்கள் வந்து போய் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இது வந்து துறைமுகத்தில் அது கிளம்பும் போது இருந்த துறைமுக டாக்குமெண்ட்ஸ். ஸோ அது துபாயிலிருந்து கிளம்பும் போது இருந்த துறைமுக டாக்குமெண்ட்ஸு, அமெரிக்காவில் வந்து இறங்கும் போது இருந்த துறைமுக டாக்குமெண்ட்ஸு. ஸோ இது காபால இருந்து கிளம்புனலேருந்து அமெரிக்காவில் எப்ஸ்டீன் ஐலாண்டுக்குள்ளே நுழைஞ்ச வரைக்கும் உள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸுமே அகப்பட்டிருக்கு. அதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை யார் இங்கே கொண்டு வர்றா அப்படின்னா இந்த சுலேமானி அப்படின்ற ஆள் தான். ஸோ இதுதான் அந்த சுலேமானின்ற ஆள். இப்போ இந்த சுலேமானி இவன் வந்து எப்ஸ்டீன் ஐலாண்டில் எப்ஸ்டீனோட சேர்ந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிற ஃபோட்டோலாம் ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த எப்ஸ்டீன் வந்து அந்த எப்ஸ்டீன் ஐலாண்டில் ஒரு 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 கோயில் மாதிரி ஏதோ ஒன்று கட்டியிருக்கிறான். இவன் இதில் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, இவன் வந்து ஏதோ சாத்தான் வழிபாடு நடத்தினதாக. எனக்கெல்லாம் அது தெரியாது, எனக்கு இதில் நம்பிக்கை கிடையாது, எழுதியிருக்கிறத தான் நான் சொல்ல முடியும். இவன் ஏதோ சாத்தான் வழிபாடு நடத்தினதாக, அந்த சாத்தான் வழிபாடு நடத்துறதுக்காக இவன் வந்து ஒரு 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 மண்டபத்தை கட்டியிருக்கிறான். அதுக்கு இந்த இவனோட சேர்ந்து சாத்தான் வழிபாடு நடத்தினவன் தான் அந்த சுலேமானி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சாத்தான் வழிபாடு நடத்துறதுக்காக இவன் கட்டின மண்டபம் வந்து எதை பார்த்து கட்டியிருக்கான்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அல் அக்ஸா அப்படின்ற மாஸ்கோடைய அதே வடிவத்தில் அதை கட்டியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இவன் இது எப்ஸ்டீன் ஐலாண்டில் இவன் கட்டியிருக்கிற அந்த அந்த சாத்தானுக்கான ஒரு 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 மண்டபம். இது அல் அக்ஸா மசூதி. இது ரெண்டையும் நீங்கள் பார்த்தீங்கனாலுமே ரெண்டுக்கும் ஒரு சிமிலாரிட்டி இருக்குது. ஸோ இதுக்காகத்தான் அவன் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இது இவன் எப்ஸ்டீன் அவன் கூட நிற்கிறது. எப்ஸ்டீன் ஐலாண்டில் சுலேமானியும் எப்ஸ்டீனும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இது இவன் வந்து அமெரிக்க ஜனாதிபதியோட சுலேமானி நிற்கிற ஃபோட்டோ. ஸோ இது இவன் தான் சுலேமானின்ற ஆள். ஸோ இப்போ எப்ஸ்டீனோட அவன் சேர்ந்து இருக்கிறது. இதோட இவங்களுடைய சில தகவல்கள், இமெயில்கள்லாம் வந்திருக்கு. மிக கொடூரமாக இருக்குது. அதெல்லாம் நம்ம அந்த டிவியில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. இவங்க சில தவறான சில விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கொடூரமான சில சம்பவங்களை இவன் நிறைவேற்றினதாக சொல்லி இது பண்ணுறாங்க. சில பைத்தியங்கள் ஆயிருங்க போல. சில இதுங்கெல்லாம் அதிகமாக காசு வந்துச்சுன்னா பைத்தியம் ஆயிடுமோ என்னமோ சில பைத்தியங்கள்.
அது மாதிரி இது ஏதோ ஒரு பைத்தியம் போல் அப்படி தான் நான் நினைக்கிறேன். வேற சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது வந்து ஏதோ இந்த நம்ம இதில் பில்லி சூனியா அது இதெல்லாம் சொல்லுவோம்ல, இந்த பேயெல்லாம் அந்த மாதிரி ஏதோ ஒரு இது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பைத்தியம், இது ஒரு பைத்தியம், அது ஒரு பைத்தியம், ரெண்டும் சேர்ந்து எதையோ பண்ணிருச்சுங்க. ஆனால் இவன் இந்த எப்ஸ்டீன் என்ன பண்ணியிருக்கான், இது எல்லாத்தையும் அழகாக டாக்குமெண்ட் பண்ணி வீடியோ பண்ணி எல்லாத்தையும் வச்சுருக்கான். அது எல்லாமே வந்து இப்போ டாக்குமெண்ட்டுக்கு மேலே டாக்குமெண்ட்டாக மாட்டியிருக்கு. இப்போ துபாயில் உள்ள பணக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் துபாய், அபுதாபி, இந்த சவுதி அரேபியா இதில் உள்ள பணக்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த அமெரிக்கா இஸ்ரேலோட தான் ஃப்ரெண்டாக இருக்காங்க.
ஆமா.
ஏழை காசா, ஏழை பாலஸ்தீனு இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்க. இப்போ இந்தியாலையுமே பார்த்தீங்கன்னா அந்த பணக்கார முஸ்லீம்ஸ் சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க ஏழை முஸ்லீம்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்களா? மாட்டாங்க.
பண்ணி பார்த்ததில்ல.
நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ இந்த பணக்கார முஸ்லீம்களுக்கு தானே அந்த முஸ்லீம் சொத்துக்கள், வக்பு சொத்துக்கள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறான். பல லட்சம் கோடி ரூபால வக்பு சொத்து, அதை யாராவது ஒரு ஏழை முஸ்லீம் கொடுத்துருக்கானா? ஏழை முஸ்லீமுக்கு ஸ்கூலு காலேஜு ஏதாவது ஒரு உதவி பண்ணியிருக்கானா?
கிடையாது.
ஏழை முஸ்லீமுக்கு உதவி பண்ண மாட்டான். ஆனால் அந்த வக்பு சொத்தை கண்ட்ரோல் பண்ணுறவன்லாம் பெரிய பணக்காரனா பென்ஸ் காரில் போய்கிட்டு இருப்பான், அவனும் அவன் பிள்ளையும். அதே மாதிரி தான் இங்கே இந்த பணக்கார முஸ்லீம்கள் என்ன பண்ணுறான், துபாயில் இருக்கிற பணக்கார முஸ்லீம்கள், சுலைமானி மாதிரி பணக்கார முஸ்லீம்கள் என்ன பண்ணுறான்னா, எப்ஸ்டீன் வேலை பணக்காரங்க கூட சேர்ந்துக்கிறான். சேர்த்துக்கிட்டு மிக புனிதமான காபாவுடைய துணியை கொண்டு போய் எப்ஸ்டீன் கிட்ட கொடுத்துருக்கான். அப்போ அவன் மாத்திரம்தான் கொடுத்துருப்பானா? ஒரு காபான்றது புனித ஸ்தலம், அதோடைய துணியை எடுத்து கொண்டு போய் சுலைமானி கொடுக்குறான்னா அவன் ஒருத்தன் மாத்திரம் கொடுத்துருப்பானா?
இல்ல.
இல்ல, ராஜ குடும்பமே அனுமதியோட தான் கொடுத்துருக்கணும்.
அப்ப அந்த ராஜா குடும்பத்திலிருந்து யாரோட அனுமதியோட தான் குடுத்திருக்காரு.
இது அந்த ராஜ குடும்பத்துல இருந்த ஒரு மேடம். இந்த அம்மாவுக்கு வந்து நேரடியா எப்ஸ்டீனோட வந்து இமெயில் தொடர்பு அது இது இருந்திருக்கு. எப்ஸ்டீனோட இந்த அம்மா ரொம்ப க்ளோஸா இருந்தனால இந்த அம்மாவுக்கு மிக முக்கியமான அமெரிக்க பதவிகள், யுனைடெட் நேஷன்ல பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த அம்மாவுடைய பொண்ணு இவங்களும் மிக முக்கியமான அமெரிக்க பதவிகளை வகிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உலக பொதுமக்களுடைய நன்மை, அப்புறம் என்ன ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமை அப்படி இப்படின்லாம் இருப்பாங்க.
ம்.
ஆனால் மனித உரிமைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எப்ஸ்டீன் ஐலாண்டா இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த காபா துணி கிடக்கும். இப்போ காபா துணியை எடுத்துட்டு போய் இப்படி ஒரு இடத்துல கொண்டு போய் கொடுக்குற இவரோட சேர்த்து நம்ம முதல்வர் இருக்கிறது தான் நம்ம ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஏன்னா அடுத்து இந்த ஒரு நியூஸும் வருது. விஷயம் என்னன்னா, இந்த செய்திகள் எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற உலக லெவலில் ஒரு டீமு. அவங்கள சில பேர் வந்து பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கன் தமிழ் மக்கள் பிரான்ஸ்ல இருக்காங்க. அவங்க இதை எல்லாத்தையும் பற்றியுமே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி தகவல் வந்து இந்த ஜூம் மீட்டிங்கில் பேசும்போது நானும் அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் அதில் பேசும்போது அந்த பையன் வந்து இவ்வளவு கொடூரமான எப்ஸ்டீனுக்கு கொடூரமாக காபா துணியை கொண்டு போன சுலேமானியை போய் உங்கள் முதல்வர், தமிழக முதல்வர் பார்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னான். எனக்கு வந்து என்னால் அதை நம்ப முடியல. ஏன்னா எனக்கு என்னுடைய தமிழக முதல்வர் மேலே ஒரு மரியாதை இருக்குது எப்பயுமே. வேற்றுமை கருத்து இருக்கலாம், ஆனால் என்னுடைய முதல்வர் அவர் மேலே எனக்கு மரியாதை இருக்குது.
என்ன காரணத்துக்காக போய் பார்த்தாரு?
அது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் போய் பார்த்தாருன்றதுக்கு ஃபோட்டோஸையும் அந்த பையன் காமிக்கிறான். ப்ளஸ் முதலமைச்சர் போய் பார்த்ததோடைய ஃபோட்டோஸ் மாத்திரம் கிடையாது, முதலமைச்சர் போய் பார்த்ததை முதலமைச்சரே ஒத்துக்கிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியால பத்திரிகையில பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எந்த வருஷம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா 2022 2022ல ஐயா வந்து முதல்வர் எப்போ வந்து பாக்குறாரு?
துபாய்க்கு முதலீடு சம்பந்தமா போறாங்க அரசாங்கம்.
2022, ஆமா, மார்ச் 28ஆம் தேதி, 2022 மார்ச் 28ஆம் தேதி ஐயா வந்து பாக்குறாரு. இந்த பாருங்க, அவருடைய இது அவரே எழுதியிருக்கிறாரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்திருக்கு, ஹிந்து பத்திரிகையில வந்திருக்குது. அதுல அது எந்த இடத்துல வருதுன்றதை நீங்க வேணா நெட்ல போய் பார்க்கலாம். இப்போ நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த பாருங்க, எந்த இடத்துல வருதுன்றத, சுலேமானியை எப்ப பார்த்தாரு அப்படின்றத நீங்களே நெட்ல போய் பார்க்கலாம். ஸோ இப்போ போன தடவை வந்து சில பேர் என்ன சொன்னாங்க, நம்ம பிரதமர் வந்து பிரதமரை பத்தி பேசும்போது பிரதமர் வந்து யாரையோ போய் பார்த்தாரு, அது எதுமோ இமெயில் இருந்ததுன்னு ஒரு புரட்டி கட்டி விட்டுருந்தாங்க.
புரட்டி கட்டுவாங்க. பார்லிமெண்ட் வரைக்கும் ராகுல் காந்தி வாந்தி எடுத்து வச்சுட்டாரு.
பார்லிமெண்ட் வரைக்கும், ஆமா, பார்லிமெண்ட் வரைக்கும் பேசினாங்க. பார்த்தா நம்மளுடைய பிரதமர் வந்து இஸ்ரேல் தான் போனார், அமெரிக்காவுக்கு அவர் போகவே இல்லை. அமெரிக்காவுக்கு ஒரு விசாவே இல்லை அந்த டயத்துல, அவர் போகவே இல்லை, அமெரிக்காவுக்கே போகல. ஆனா என்னமோ இவர் அமெரிக்கால போய் பார்த்தாருன்ற அளவுக்கு பேசினானுங்க. அவன் எப்ஸ்டீனுடைய எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்து நம்மளுடைய பிரதமர் மேல எல்லாம் பேசிட்டு இருந்தானுங்க. நம்மளுக்கு கேட்கவே அவ்வளவு கோவம் வந்தது. பட் எல்லாம் பைத்தியம் மாதிரி பேசுறானுங்களேன்னு நினைச்சோம். ஆனா அந்த இமெயில் எவன்டா எழுதுனான்னா எப்ஸ்டீனே எழுதுனா அப்படின்னா, டேய் அவனே திருட்டு பைய, அவன் இமெயில் எழுதியிருக்கான். அந்த இமெயில் அவன் என்னடா சொல்றான், நான் ஒரு பிரதமரை சந்திக்க வைக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணேன்னு சொன்னான் அவன். ஆனா நம்ம பிரதமர் பார்க்க கூட இல்லை. இதுதான் இவங்களோட அலிகேஷன். ஆனா இங்கே அப்படி கிடையாது. இங்க நம்ம முதல்வர், அதாவது தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவரே பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிறார். 2022 மார்ச் 28ஆம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியால பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
அதாவது எப்ஸ்டீனுக்கு தொடர்புடைய நபரோட ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறார்.
சும்மா தொடர்பு இல்ல, காபா துணியை கொண்டு போய் எப்ஸ்டீன் ஐலாண்ட்ல சைத்தான் வழிபாட்டிற்காக கொடுத்த சுலேமானி.
ஓகே.
நீங்க வெறும் எப்ஸ்டீனோட தொடர்பு உடையவன் மாத்திரம் சொல்லாதீங்க, போட்டோவோட ரிலீஸ் ஆயிருக்குது இல்ல. காபாவுடைய, புனித காபாவுடைய புனித துணியை சைத்தான் வழிபாட்டிற்காக எப்ஸ்டீன் ஐலாண்டில் கொண்டு போய் கொடுத்த யாரு? அவன் பேரு டிபி வேர்ல்டு, துபாயோடைய டிபி வேர்ல்டு, அதோடைய சேர்மனான சுல்தான் அகமது பின் சுலேமானி. இந்த சுல்தான் அகமது பின் சுலேமானியோட நான் சந்திச்சு பேசினேன் அப்படின்னு நம்ம முதல்வர் சொல்லியிருக்கிறது ஒரு ஷாக்கா இருக்கு நமக்கு. எப்படிங்க
முதலீடுகள் சம்பந்தமா கூட பேசியிருக்கலாம்ல.
இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா அவன் ஸ்ரீலங்கா பையன் பிரான்ஸ்ல இருந்து நம்மளுக்கு ஜூம் கால்ல பேசும்போது அவன் என்ன சொல்றான், இவன் கூட அவங்களுக்கு என்ன சார் பேச்சு, 3 மணி நேரம் பேசியிருக்கிறாரு. துணை முதல்வர் வந்து துணை முதல்வருக்கு வேண்டியவங்க யாரோ முக்கியமானவங்க துபாயில இருக்கிறாங்களாம். அவங்க இங்கே சினிமால எல்லாம் நடிச்சவங்களாம், எங்க தமிழ் சினிமால நடிச்சவங்க துபாயில செட்டில்டா இருக்கிறாங்களாம்.
தமிழ்நாடுல.
அவங்க நம்ம துணை முதல்வருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாம். அவங்க வந்து ஃபுல் கான்டாக்ட்ல இருக்கிறாங்களாம் இந்த நபர்களோட.
ஓகே.
அவங்களுக்கு இவங்க எல்லாரையும் தெரியுமா, பண முதலீடு, வெளியே பணம் வெளியே போறது உள்ள வர்றது எல்லாம் தெரியுமா. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா பணமும், இங்க இருக்கிற 2000 கோடியோ 3000 கோடியோ எத்தனாயிரம் கோடியோ டெய்லி கலெக்ஷன் ஆகுது இங்க அரசு குடும்பங்களுக்கு. அந்த அரசு குடும்பங்களுக்கு கலெக்ஷன் ஆகிற இந்த பலாயிரம் கோடி ரூபா பணம் நேரு துபாயில தான் முதலீடாகுது. துபாயில முதலீடாகி அங்கிருந்து அடுத்தடுத்த நாடுகளுக்கு ஜம்ப் பண்ணி போய் பெரும் அரச குடும்பங்கள், அதாவது அரசியல் குடும்பங்களுடைய சில முக்கிய நபர்கள் அக்கௌண்ட்ல போய் தூங்கிடும் வெளிநாட்டுல. ஆனா ஃபர்ஸ்ட் போற இடம் துபாய். அப்ப அந்த அங்க துபாய்க்கு போகிறனால துபாயில வந்து முக்கிய அரசு, இங்க இருக்கக்கூடிய முக்கிய ஆளுகள்லாம் அங்க இருப்பாங்களாம். அதுல ஒருத்தனா இந்த சுல்தான் அகமது பின் சுலேமானி இந்த பணத்தை வெளியே கொண்டு போய் உள்ள கொண்டு வர்றான் பாருங்க. அதுல இவன் முக்கியமான ஆளாம். இந்த டிபி வேர்ல்டுடைய சேர்மன் சுல்தான் அகமது பின் சுலேமானின்றவன் இந்த அரசியல் குடும்பங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு நபரான். பட் இவனுக்கு சைத்தான் வழிபாட்டுக்கு எப்ஸ்டீன் ஐலாண்டில் ஒரு தொடர்பு இருக்குன்றது போட்டோவோட ரிலீஸ் ஆகுது. அதுவும் சாதாரணமானது இல்லை, காபா துணியை கொண்டு போய் கொடுத்துருக்குறான். அதை நேரடியாக போட்டோவோட எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை நம்ம யார் வேணாலும் நம்ம அமெரிக்கன் வெப்சைட்ல போய் பார்க்கலாம். அது நேரடியாக அமெரிக்காவுடைய அரசாங்க வெப்சைட்ல ஃபுல்லாக எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் ரிலீஸ் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு இப்போ எந்த இடத்துல போய் நீங்கள் பார்க்கணுன்றதையும் காமிச்சிட்டேன். இப்போ இது சைத்தான் வழிபாடு தான் அப்படின்றதுக்கு இன்னொரு ப்ரூஃப் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, ஈரான் இருக்கு பாருங்க. ஈரான்ல இந்த சைத்தான் வழிபாடு இவன் பண்றான் எப்ஸ்டீனு, அந்த சைத்தான் வழிபாட்டை நாங்கள் எதுக்கணும்னு சொல்லி ஈரான்ல வந்து ஒரு சிலையை செஞ்சு அந்த சிலையில எப்ஸ்டீன் போட்டோவெல்லாம் ஒட்டி அதை பொதுமக்கள் எரிச்சிருக்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய மக்கள் வந்து எப்ஸ்டீனையும் அவன் சார்ந்த ஆளுகளையும் போட்டோவை ஒட்டி எரிச்சிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இதுதான் நம்ம அதை பார்க்குறோம்.
மத புனிதத்தை கெடுத்துட்டாரு.
மத புனிதத்தை கெடுத்துட்டான் அவன் வந்து இஸ்லாமிய மத புனிதத்தை கெடுத்துட்டான் அப்படின்னு அங்க எரிச்சிருக்காங்க. இது வந்து நேத்து செய்தி, நேத்து முந்தா நேத்து வந்து செய்தி. அதை நான் உங்களுக்கு அப்படியே நீங்க நெட்ல யார் வேணாலும் போய் தேடி பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த சைத்தான் சிலையை ஈரானிய மக்கள் எரிச்சதுடைய வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. இப்ப விஷயம் என்னன்னா, இந்த சைத்தானுக்காக கட்டப்பட்ட கோயில் அப்படின்னு சொல்ற அந்த எப்ஸ்டீன் ஐலாண்ட்ல உள்ள இடத்துக்கு எதுக்கு சம்பந்தமான சுலைமானிய முதல்வர் எப்படி 3 மணி நேரம் சந்திச்சு பேசுறாரு? என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அந்த பையன் கூட சண்டையே போட்டேன். யாரு கூட? அது இந்த தகவலை எனக்கு சொன்னான் பார்த்தீங்களா, ஸ்ரீலங்கா பையன் ஜூம் மீட்டிங்ல சொல்லும் போது அதுல மற்றவங்களும் இருந்தாங்க.
ஸ்ரீலங்கன் தமிழ்
அதனால நம்ம முதல்வரை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. நம்ம எங்க முதல்வர் வந்து வேற ஏதாவது ஒன்றுக்காக போயிருப்பாருப்பா. அவர் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து பேட்டி கொடுத்தாரு, அதுல சுலைமானிய சந்திச்சாருன்னு அவர் சொன்னது உண்மைதான். ஏன்னா அவரே தான் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஆனா அவர் 6000 கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வர்றேன்னு சொல்லியிருந்தார்ப்பா. இந்த 6000 கோடி ரூபாய்க்காகத்தான் சுலைமானியை சந்திச்சதாக அவர் பேட்டி கொடுத்திருந்தாருப்பா. அதனால அவர் போய் எப்படிப்பா வேற விஷயமா 3 மணி நேரம் சந்திச்சிருப்பாரு? நம்ம முதல்வர் 3 மணி நேரம் சுலைமானி கூட பேசியிருக்கிறாரு. எதுக்கு பேசினதாக அவர் சொல்றாரு? 6000 கோடி முதலீடு பண்ணதாக பேசியிருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப எப்படிப்பா நம்ம முதல்வரை நீங்க இதுல இது பண்ண முடியும்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொன்னான்? சரி 6000 கோடி கொண்டு வரேன்னு சொன்னாரா? இன்னைக்கு சொன்னாரு, 2022 தானே சொன்னாரு. இன்னைக்கு என்ன 2026.
26.
6000 கோடி வந்துச்சா வரலையா சொல்லுங்கண்ணா அப்படின்னா. பா அப்படிலாம் கேட்டா என்னப்பா, முதல்வர் வந்து 6000 கோடி கொண்டு வர்றதுக்காக போனாரு. அதுக்காக ஒரு சைத்தான் வழிபாடை எப்ஸ்டீனோட சேர்ந்து பண்ண டிபி வேர்ல்டோடைய சேர்மன் சுலேமானியை பார்த்து 3 மணி நேரம் பேசினாரு. அதை அவரே வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒத்துக்கிட்டாரு. ஹிந்து பத்திரிகையிலையும் அன்னைக்கு இது வந்துடுச்சு. இன்னைக்கும் நம்ம போய் பார்த்தாலும் மார்ச் 28ஆம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் அவர் கொடுத்த பேட்டியில் டிபி வேர்ல்டு சுலேமானியை நான் சந்திச்சு பேசினேன் 3 மணி நேரம், 6000 கோடி ரூபா கொண்டு வர்றதுக்காக பேசினேன்னு அவர் சொன்னதெல்லாம் இருக்குதுப்பா. அதுக்காக போய் நீ இதையும் அதையும் சேர்த்துக்க முடியுமாப்பா? அப்படிலாம் இருக்காதுப்பா. எங்க முதல்வர் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. என்ன இருந்தாலும் ஆட்சியாளர்களை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து சில நேரத்துல சில பேர் நம்ம கிட்ட இந்த மாதிரி பேசலாம். அதுவும் ஸ்ரீலங்கால இருக்கிற பசங்க நம்ம கிட்ட, ஸ்ரீலங்கன் தமிழ் பசங்க பிரான்ஸ்ல இருந்து நம்ம கிட்ட பேசலாம்.
ஆனா எதிர்கட்சிகள் அந்த வேலையை தானே பார்த்துட்டு இருக்காங்க. திட்டமிட்டே பிரதமர் மோடி மேல அவமரியாதை பண்றது, இப்படியெல்லாம் பண்றாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்கல்ல.
தனிப்பட்ட முறையில் தம்பி, எனக்கு ஆட்சியாளர்கள் மேலே நமக்கு வேற்றுமை கருத்து இருக்கலாம். ஆனால் ஆட்சியாளர்கள் மேலே அவநம்பிக்கை இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம உருவாக்கக்கூடாதுன்னு நான் பர்சனலாக நம்புகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக முதல்வர் மேலே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அவரை அப்படி தப்பாலாம் நம்ம பார்க்க முடியாது. பாவம் அவர் இவங்க எங்கேயோ கொண்டு போய் மாட்டி விட்டுருக்கானுங்க.
ஓகே.
டிபி வேர்ல்டோடைய சேர்மன் சுலேமானி வந்து இப்படிப்பட்ட திருட்டு பையன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அன்னைக்கு கூட இருந்தவன் எவனாச்சும் ஒருத்தன் ஏதோ ஒரு பண பரிமாற்ற விஷயத்தில் ஐயா போங்க சார், அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லி இவரோட நின்று ஃபோட்டோ எடுக்க விட்டு அதை பத்திரிக்கையில் போட்டு விட்டானுங்க. எனக்கு நேரடியாக வேறு அதுக்கு மேலே அவர் நம்ம முதல்வர் இன்னசென்ட்டாக இருப்பாருன்னு தான்ப்பா நான் நம்புகிறேன். இது வந்து என்னுடைய பர்சனல் கருத்து.
Okay.
I personally think chief minister is an innocent person. Just like that. அதே மாதிரி பிரைம் மினிஸ்டரும் இன்னசென்ட் பர்சன் தான். பிரைம் மினிஸ்டரை வந்து வேற மாதிரி பேசுறது என்னைய பொறுத்த வரைக்கும் மிக தவறான செயல். அதே மாதிரி சீஃப் மினிஸ்டரையும் நம்ம பேச முடியாது.
முடியாது.
முடியாது. அது ரெண்டுமே ஈக்குவல் தான். ரெண்டு பேருமே மிக முக்கியமான அரசு பதவியில் இருக்கிறவங்க. அவங்களுக்கு அவங்களுடைய முடிவுகளில், அரசியல் முடிவுகளில் நம்மளுக்கு வேற்றுமை கருத்து இருக்கலாம். ஆனாலும் அவங்களுடைய பதவியுடைய புனிதத்தை வந்து கேள்வி கேட்கக்கூடிய மாதிரி இல்லை களங்கப்படுத்துகிற மாதிரி எதையும் நம்ம செஞ்சிட முடியாது. ஆனால் இன்னைக்குள்ள இன்டர்நெட் காலத்தில் எல்லா தகவல்களுமே பொதுமக்களுக்கு வெளிப்படையாக இருக்கிற காலத்தில் இந்த சம்பவமும் வெளிப்படையாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம பேசலைனாலும் எல்லாரும் அதை பேசத்தான் போகிறான். எல்லாம் இருக்குல்ல. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வர்ற மேகசினை நம்ம தான் பேசணுமா?
இல்லை.
யார் வேணாலும் எடுத்து பேசலாம்ல. அது ஹிந்துல வந்த பத்திரிகை செய்தியை நம்ம மாத்திரமா பேசுகிறோம். அந்த பின் சுலேமானின்னு ஒருத்தர் இருக்கானே, அவன் திருட்டுத்தனம் பண்ணது எல்லாத்தையும் ஃபோட்டோவோட வீடியோவோட எல்லாம், அதுவும் இப்போ பேர் என்ன, துறைமுகத்திலிருந்து கிளம்பின டாக்குமெண்ட்ஸோட, காபா துணி அவன் தரையில போட்டு அவங்க பண்ற அசிங்கத்தோட, அது அந்த காபா துணி அங்கே போன டாக்குமெண்ட்டோட எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டானேப்பா அமெரிக்காவுடைய லீகல் டீமு வெப்சைட்டில். அதுக்கு மேலே நம்மளா சொல்கிறதுக்கு இருக்குது. இதில் யார் வேணாலும் போய் செக் பண்ணலாம் அதை. ஆனாலும் நாம் நம்மளுடைய ஆட்சியாளர்கள் மேலே ஒரு மரியாதையோட தான் இதை நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இப்படி ஒரு செய்தி வந்திருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல நினைக்கிறோம்.
நிச்சயமா.
அடுத்து இதில் இந்த செய்தியில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் இந்த துபாய், அபுதாபி, ஒமான், யமான் இந்த மாதிரி பெரிய ஊர்களில் இருக்கிற அரச குடும்பங்கள், சவுதி அரேபியா அரச குடும்பங்கள், இந்த ஊரில் உள்ள அரேபு பணக்காரங்க எல்லாம் அமெரிக்கா இஸ்ரேலோட போய் கிடக்குறாங்க. ஏன் பணக்கார முஸ்லீம்கள் எல்லாம் ஏழை முஸ்லீம்களுக்கு துரோகம் செய்கிறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு ஒரு ஏன்னா இப்போ நல்லா பாருங்களேன், இந்த காசா மக்கள் ஏழைகள், பாலஸ்தீன் மக்கள் ஏழைகள். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பணக்கார முஸ்லீம் நாடு உதவிக்கு வந்துச்சாப்பா?
இல்லை.
ஈஜிப்டு செவத்தை கட்டி இந்த சைடு வராத அங்கேயே கடந்து சாவுனுது. சுற்றி இருக்கிற எல்லா இஸ்லாமிய நாடுமே, பணக்கார இஸ்லாமிய நாடுகள் இந்த ஏழை இஸ்லாமிய நாட்டுக்கு எந்த உதவியும் பண்ணல.
இந்தியா ஆதரவு கொடுத்தது.
இந்தியா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்தியா தான் டூ ஸ்டேட் சொல்யூஷன்ல பிரதமர் மோடி போய் காசா மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பிரதமர் மோடி போய் ஈரான் மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு ஈரான்ல ஒரு துறைமுகம் ஒன்று இருந்துச்சுலப்பா, அது என்னப்பா துறைமுகம்? ஜபஹர் போர்ட்டு. ஜபஹர் போர்ட்டில் நம்ம இவங்க குறை சொல்ற அதானி தான் அதை நடத்திட்டு இருந்தாரு. அதானி நடத்தின வரைக்கும் இங்க உள்ள அரிசி கோதுமையெல்லாம் உள்ள இறங்கிக்கிட்டு இருந்துச்சு ஈரானுக்கு. காங்கிரஸ் அமெரிக்காக்காரனோட கையை கோர்த்துக்கிட்டு பார்லிமெண்ட்ல பெரிய கலாபரம் பண்ணி அந்த போர்ட்ல இருந்து வெளியே வான்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆம்.
அதானி வெளியே வந்துட்டாரு. இந்தியாவும் வேணான்னு பயந்துக்கிட்டு வெளியே வந்துருச்சு. நான் இந்த வார்த்தையை கூட சொல்றேன், இந்தியாவுக்கு காங்கிரஸ் பண்ண தொந்தரவுனால, மோடிக்கு காங்கிரஸ் பண்ண தொந்தரவுனால மோடி வேண்டாம் விட்டுட்டு வாங்க ஜபஹர் போர்ட்டேன்னு விட்டுட்டு வந்துட்டார். ஜபஹர் போர்ட்டை விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அமெரிக்காக்காரன் கைக்கு போயிருச்சு. கரெக்டா?
ஆம்.
அதுக்கப்புறம் ஒரு விட்டு சாப்பாடு கூட ஈரானுக்குள்ள நுழையலப்பா. ஈரான் மக்கள் ஏன் இன்னைக்கு வந்து பசி, பட்டினி, இன்ஃப்ளேஷன், அதாவது பொருளாதார பிரச்சனை, புரட்சின்லாம் ஏன் நடக்குது? ஜபஹர் போர்ட்டு வந்து இந்தியா கிட்ட இருந்த வரைக்கும் இந்திய அரிசியும் கோதுமையும் ஈரானுக்குள்ள போய்கிட்டு இருந்துச்சு. ஈரான் மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற வரைக்கும் அவங்க அமைதியா இருந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடை கட் பண்ணதுக்கு அப்புறம் தான் அங்க புரட்சி கிளம்புச்சு. அப்ப அதுக்கு காரணம் யாரு? ஈரான், இஸ்லாமிய ஈரான் மக்கள் சாப்பாடை கட் பண்ணது காங்கிரஸ்பா. அன்னைக்கு காங்கிரஸ் இந்த தொந்தரவு பண்ணாம இருந்திருந்தா அவங்களுக்கு சாப்பாடு போயிருக்கும், ஈரான் அந்த புரட்சிக்கு போயிருக்காது, இன்னைக்கு போர் சூழ்நிலை கூட வந்திருக்குது அது. ஸோ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், இந்த அமெரிக்க இஸ்ரேலிய சக்திகள், இவங்க எல்லாம் இஸ்லாமிய மக்களுக்கு விரோதிகளாக தான் இருக்கிறாங்க. ஆனா இது இஸ்லாமிய மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பணக்கார இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. ஏழை காசாவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. பாகிஸ்தான் இப்ப அவங்களுடைய சோல்ஜர்ஸ் எல்லாம் $6000 ஒரு தலைக்கு வாங்கி காசா மக்களை கொலை செய்யறதுக்கு அனுப்பியிருக்கு. ஏதாவது ஒரு ஜமாத்ல அதை பேசுறாங்களா? யாருமே பேசல. இந்த பணக்கார இஸ்லாமிய குடும்பங்கள், அதை தான் நம்ம பார்க்குறோம். இவங்களை பார்க்குறோமே, இவங்க போட்டோலாம், இவங்கெல்லாம் புனிதமான காபா துணியை கொண்டு போய் எப்ஸ்டீனுக்கு கொடுத்துட்டு அதோட அவங்க அங்க சைத்தான் வழிபாடு நடத்துனதுக்குரிய ப்ரூஃப் எல்லாம் காமிக்கிறாங்க. அதை யாராவது கேட்குறாங்களா? இந்த பணக்கார இஸ்லாமிய துறைமார்களோட, இந்த சுலேமானி மாதிரி பணக்கார இஸ்லாமிய துறைமார்களோட பாவப்பட்ட நம்ம சிஎம் கொண்டு போய் எவனோ சேர்த்து விட்டுருக்குறான். அது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி, பார்க்க வந்து ஒரு ஷாக்காக இருந்தது. ஆனால் நம்ம முதல்வர் தெரியாம போய் இந்த இடத்துல போட்டோவுக்கு போசை கொடுத்து பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. பணக்காரனா இருக்கிறவன்லாம் நல்லவன் கிடையாது. அடுத்த தடவை நம்ம முதல்வர் போய் ஒரு பணக்காரன் கூட பழகுறான் துபாயிலையோ இல்லை எங்கேயாவதுன்னா அவன் பேக்ரவுண்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம்.